ஒரு பிரச்சனை வரும்போது அதை கண்டு பயப்படாமல் அதை மீறி நம்ம வரும்போது தான் நம்ம நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். பொருளாதார சுதந்திரம் தான் ஒரு பெண்ணுக்கு ஒரு உண்மையான ஒரு சுதந்திரம். நம்மளுக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இக்னோர் பண்ணா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சம்மோருங்கிற பிராண்ட் ஒரு குளோபல் எஃப்எம்சிஜி பிராண்டாக உருவெடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கனவு. தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைக்கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கோற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. வணக்கம், தீபா, திருப்பூர்லேருந்து வரேன். நான் ஸ்கூலிங்கெல்லாம் நான் திருப்பூரில் பண்ணினேன். காலேஜ் கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் பண்ணினேன். எங்கள் வீட்டில் ரெண்டே பொண்ணுங்க தான். பொதுவாக பொண்ணுங்கன்னாவே எங்கள் ஃபேமிலியில் கோயம்புத்தூர்லேயே ஏதோ ஒரு காலேஜில் படிக்க வைப்பாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் எங்கள் அப்பா என்னுடைய ஆர்வத்தை புரிஞ்சுட்டு என்னைய சென்னைக்கு படிக்க அனுப்பிச்சாங்க. ஃபியூ மந்த்ஸ் நான் பெங்களூர்லேயும் ஒர்க் பண்ணினேன். ஸோ நான் ஹாஸ்டலில் தங்கி படித்தது மற்றும் பெங்களூரில் வேலைக்கு போனது, இந்த மாதிரி அனுபவமெல்லாம் என்னை எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் என்னைய பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நான் ஃபியூ மந்த்ஸ் பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என் ஹஸ்பண்டுக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் இருந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆன ஆனதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் நான் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆனேன். நான் ஒரு நான் ஆண்டர்ப்ரனர் ஆகிறதுக்கு காரணமே என் பையன் தான் நான் சொல்லுவேன். நான் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படித்ததுனால என் குழந்தைக்கு தேவையான உணவை நான் வீட்லேயே நான் தயார் பண்ணி கொடுப்பேன். கடையிலேருந்து எந்த ஃபுட்டுமே நான் வாங்கி கொடுத்ததில்லை. நான் அப்படி ஒரு ஹெல்த் மிக்ஸ் வந்து என் பையனுக்காக நான் வீட்லேயே நான் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இதுக்கான ஆர்கானிக் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு லோக்கல்லே ஒரு ஆர்கானிக் ஸ்டோரில் நான் வாங்கி நான் கொடுத்துட்டு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த ப்ராடக்டை அவங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க குழந்தைங்க அந்த ப்ராடக்டை நல்லா விரும்பி சாப்பிட்டதால என்கிட்ட வந்து எவ்ரி மந்த் ஃப்ரெஷ் பேட்ச் செஞ்சு தர சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்க்கு மார்க்கெட்டில் நிறைய டிமாண்ட் இருக்குங்கிறத நான் ரியலைஸ் பண்ணி ஒரு மார்க்கெட் சர்வே நான் ஒன்று பண்ணினேன். அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டில் நிறைய பேபி ஃபுட்ஸ் இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸாக இருந்துச்சு. அண்ட் இதில் எல்லாத்துலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருந்துச்சு. அப்போ தான் குழந்தைங்களுக்கு ஒரு சத்தான உணவை நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணி டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் சம்மோர் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன். சம்மோருங்கிற பிராண்டில் கம்ப்ளீட் ஹெல்த் மிக்ஸ்னு என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டை நான் லான்ச் பண்ணினேன். நான் எந்த கடையிலேருந்து ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் வாங்கினனோ அவங்களே என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் ஆனாங்க. அவங்க மூலமாக நாங்கள் நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். ப்ராடக்ட் ஃபீட்பேக் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. திருப்பூரில் ஃபியூ டாக்டர்ஸ் இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றி கேள்விப்பட்டு அவங்களுடைய கிளினிக்ல என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வாங்கி செல் பண்ணாங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இதனால நான் ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு வீனிங் ஃபுட் பிராண்ட் நான் லான்ச் பண்ணணும்னு நினச்சி ஃபர்ஸ்ட் ஸ்பூனுங்கிற பிராண்டை நான் லான்ச் பண்ணினேன். அட் ப்ரெசன்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பூனில் ரெண்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து நூடுல்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி நம்ம சத்தாக கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு ஹோல் வீட் ஃப்ளார் நாங்கள் யூஸ் பண்ணி அந்த மில்லட்ஸையும் நாங்கள் யூஸ் பண்ணி மில்லட் நூடுல்ஸ் அண்ட் சேவை நாங்கள் லான்ச் பண்ணோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மருத்துவமனையில் நம்மளுடைய பேபி ஃபுட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நூடுல்ஸ் அண்ட் சேவையும் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய ஸ்டோர்ஸ்க்கு நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் த்ரீ இயர்ஸில் இந்தியா ஃபுல்லாக எங்களுடைய ப்ராடக்ட்ஸை நாங்கள் ரீச் பண்ணணும். சம்மோருங்கிற பிராண்ட் ஒரு குளோபல் எஃப்எம்சிஜி பிராண்டாக உருவெடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கனவு. பொதுவாக நிறைய பெண்கள் பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதை வந்து அவங்க தொடர்ந்து அதை நடத்த முடியாமல் போயிடும். இதுக்கு காரணம் எனக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்மளுடைய வெல்விஷர்ஸ் வந்து நம்மளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மிகுந்த நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நம்ம செய்கிற வேலையை தொடர்ந்து செய்து நம்மளை நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிக்கும் போது கட்டாயமாக நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இக்னோர் பண்ணால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நம்ம எல்லா சுச்சுவேஷனையும் நம்மளை நம்ம பாசிட்டிவாக வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பிரச்சனை வரும்போது அதை கண்டு பயப்படாமல் அதை மீறி நம்ம வரும்போது தான் நம்ம நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். பொருளாதார சுதந்திரம் தான் ஒரு பெண்ணுக்கு ஒரு உண்மையான ஒரு சுதந்திரம். ஒரு பெண்களை அவங்களுக்கு தேவையான ஸ்கில் செட்ஸ் அண்ட் ரிசோர்சஸ் மூலமாக அவங்கள எம்பவர் பண்ணும்போது அவங்க தன்னோட தன்னுடைய குடும்பத்தையும் சமுதாயத்தையுமே அடுத்த நிலைக்கு அவங்க எடுத்துட்டு போறாங்க. அவங்களுடைய குழந்தைகளோட எஜுகேஷன் லெவல்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். இதனால நாட்டின் பொருளாதாரமே மேம்படும். நான் கம்பெனி ஆரம்பிக்கும் போது இனிஷியலாக என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே சப்போர்ட் பண்ணலை. இதுக்கு காரணம் என் ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸ் தனியாக இருந்ததுனால நான் தனியாக ஒன்று ஆரம்பிக்க வேண்டாம்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. பட் எனக்கு இருந்த பேஷன்னால நான் ஃபினான்ஷியலாக என் ஹஸ்பண்ட் கிட்டேயோ அப்பா கிட்டேயோ எந்த ஹெல்ப்பும் எதிர்பார்க்காம எனக்கு தெரிஞ்ச பல பிஸ்னஸ், ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் நான் பண்ணி தான் வந்து என்னோடய ஒர்க்கிங் கேபிட்டலை நான் இன்க்ரீஸ் பண்ணேன். நான் டெய்லி ஒரு பத்து குழந்தைகளுக்கு நான் டியூஷன் எடுப்பேன், க்ளாத்ஸ் எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணினேன் அண்ட் டெக்கரேஷன் ஒர்க் பண்ணினேன். ஸோ இதை மூலமாக எவ்ரி மந்த் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் நான் ஏர்ன் பண்ணி அந்த அமௌண்ட் எல்லாத்தையும் நான் சம்மர் ஃபுட்ஸில் போட்டு இதை படிப்படியாக நான் இதை க்ரோ பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வரும்போது நான் என்னுடைய கனவை வந்து நான் விட்டு கொடுக்காம நான் என்னை மட்டுமே நான் அந்த நேரத்தில் நம்பி இதை நான் என்ன பண்ணுனா நான் என்னுடைய பிஸ்னஸை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறத நான் வந்து யோசனை பண்ணி நான் அதை நான் பண்ணுனாங்காட்டி தான் என்னால் இன்னைக்கு வெற்றிகரமாக என்னோட பிஸ்னஸை நடத்தி கொண்டு வர முடியுது. ஸோ இதன் மூலமாக நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் நம்ம மனசு உடஞ்சு போகாமல் மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நோக்கி நம்ம வந்து செயல்படணுங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். Thank you for the opportunity.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.